இந்த காடு பாத்தி பிடிச்சி போட்டே பத்து நாள் ஆகுதுங்க. நம்மளுக்கு இன்றைக்கி தான் நேரம் வந்திருக்குது இந்த விதையை நடுறதுக்கு. இந்த விதை அஞ்சறுப்பு சோள விதைங்க. பார்க்கறதுக்கு எப்படி எள்ளு மாதிரியே இருக்குது பாருங்க, கருப்பாக. இந்த விதையை நம்ம நடவு தான் பண்ணணும் அப்படின்னாங்க. இதை வந்து இறச்சி விட்டு தண்ணி விட்டா வாய்க்காலெல்லாம் வந்து முளைக்கும். அதை எடுத்து நம்ம திரும்பி வந்து பாத்திக்குள்ளே நடவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. ஒன்றரை அடிக்கு ஒரு மூணு விதை நாலு விதை வச்சு நடவு பண்ணலாங்க. தூர் மாதிரி வரும். நம்ம எப்படி சீம்பில்ல அறுக்கிறோமோ அதே போல் தான் இதையும் அறுத்து போடணும். ஆளுக்கு ஒவ்வொரு சரவு வந்து எடுத்துக்கிட்டாங்கங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே சரவுலேயே போனோம்னா நம்ம எந்த இடத்துட்ட விதை நடவு பண்ணோம்னே நம்மளுக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே கரையெல்லாம் நடவு பண்ணிவிட்டு அப்புறம் அம்மா சுற்றி நடவு பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் தெரியும் அப்படின்னாங்க. இதில் வேறு தண்ணி வேறு எடுத்து விட்ருந்தாங்க. நீ பார்த்துட்டு உட்காந்து சொல்லு, பாஞ்சிருச்சுன்னா நான் வந்து திருப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு உட்காந்துருந்தேன். நான் தாங்க ஒரு சரவு நடவு பண்ணேன். ஆசைக்கு ஒரு சரவு கொடுத்தா நீ போய் நடுக்காட்டில் நின்றுட்டு நடவு பண்ணிகிட்ருக்க, என்கிட்ட சூடு பிடிச்சிக்க போகுது, நீ முதல்ல போய் உட்காருன்னு எங்கள் அம்மா பிடிச்சி என்னை திட்டிட்டாங்க.